விசேடமாக இன்றைய நிலையிலும் இந்த விவாதத்திலே மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக இங்கு கூறுவது என்னவென்றால், அம்பாறை மாவட்டத்திலே அதிகளவான மழை வீழ்ச்சியின் காரணமாக கரையோர பிரதேசங்கள் கூடுதலாக பாதிக்கப்பட்டது. அதிலே தற்பொழுது 10 நாட்களாக எந்தவித தண்ணீர் விநியோகமும் இன்றி காரைதீவு மக்கள் மிகவும் படுமோசமான ஒரு இன்னலுக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இன்று காரைதீவு பிரதேசத்துக்கான நீர் வழங்கல் என்பது முற்றாக தடைப்பட்டு ஒரு அபாயகரமான சூழ்நிலையிலே அந்த மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். நீர் விநியோக சபையினாலே அந்த திருத்த வேலைகள், அதாவது குழாய், பிரதான நீர் குழாய் உடைந்ததன் காரணமாக அதனை திருத்துகின்ற அந்த செயற்பாடானது மிகவும் மந்தகதியிலே இருக்கின்றது. அந்த நீர்வளங்கள் சபையின் அதிகாரிகள் கூட அசமந்த போக்கிலே இருக்கின்றார்கள். இதனை சீர் செய்யாமல் விடுகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே கிட்டத்தட்ட 10 நாட்களாக அந்த மக்கள் மிகவும் பாரதூரமான ஒரு இன்னலுக்குள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். குடிப்பதற்கு கூட தண்ணீரற்ற ஒரு சூழ்நிலையிலே அந்த மக்கள் காணப்படுகின்றார்கள். இதனை கருத்தில் கொண்டு உரிய அதிகாரிகள், உரிய அமைச்சர் அவர்கள் இதுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும். அந்த மக்கள் நாளை அல்லது இந்த பிரச்சனை தொடரும் என்றால் நாளை அவர்கள் வீதியிலே நின்று ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்ற இந்த செய்தியையும் இந்த உயரிய சபையிலே கூறுகின்றேன். அதே போல் அம்பாறை மாவட்டத்திலே கூடுதலான நெற்செய்க நிலங்கள், விசேடமாக ஆலையடி ஓம்பு, திருக்கோவில், நாவிதன்வெளி, காரைதீவு பிரதேசங்களில் போன்ற பிரதேசங்களிலே ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினாலே கூடுதலான வயல் நிலங்கள் சேதமடைந்திருக்கின்றன. அவர்களுக்கான அந்த மானிய உதவி திட்டத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்று இந்த சபையினூடாக கேட்டுக்கொள்வதோடு, விசேடமாக ஆலையடிவேம்பு பிரதேசத்திலே காணப்படுகின்ற முறையற்ற கால்வாயினாலே, அதாவது கால்வாயினை தண்ணீர் வழிந்தோடுகின்ற தன்மை மிக குறைவாக காணப்படுவதனால் முறையான வாய்க்கால் அல்லது கால்வாய் அமைக்கின்ற திட்டத்தை மேற்கொண்டு அந்த பிரதேசத்திலே தொடர்ச்சியாக மழை காரணமாக கூடுதலாக அம்பாறை மாவட்டத்தில் கூடுதலாக பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக ஆலையடிவேம்பு பிரதேசம் காணப்படுகிறது.
තව විනාඩියක කාලයයි.
இதற்கான வழிகளை நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டும். விசேடமாக காரைதீவு பிரதேச மக்கள் 10 நாட்களாக தண்ணீரற்ற நிலையில் இருக்கின்றார்கள். ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதி அவர்கள் மிக திறமையாக செயற்படுகின்றவர். ஆனால் இந்த விடயத்திலே அவரது செயற்பாடுகள் உரிய அதிகாரிகளுக்கு அல்லது அமைச்சருக்கு வழங்கப்படவில்லை என்பதுதான் நான் இந்த இடத்திலே கூற விரும்புகின்றேன். தயவு செய்து இதற்கான நடவடிக்கைகளை பிரதம அமைச்சர் அவர்கள், இதுக்கு இருக்கின்ற ஏனைய அமைச்சர்கள், டிசாஸ்டருக்கு பொறுப்பான அமைச்சர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த மக்களுக்கான நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன்.
අවසන් කරමු.
நன்றி.